Hi friends, welcome back to our channel T N P S C Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா படிச்சுட்ருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, group four சிலபஸில் நியூ சிலபஸில் இருக்கிற சொல் அப்படிங்கிறதுல வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம் வகைகளை அறிதல். ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோலேயே இதனோட T N P S C previous year questions forty questions போட்டுட்டேன். இப்போ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் இருக்க ரிமைனிங் ஃபார்ட்டி ஃபோர் கொஷின்ஸை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே ஷார்ட்கட் எல்லாமே வந்து நான் லாஸ்ட் வீடியோலேயே கொடுத்துட்டேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா அதை லாஸ்ட் video ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் வீடியோட லிங்க்கும் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அந்த video எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதோட ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா வினையெச்சம், பெயரெச்சம், வினையாலணையும் பெயர், வினைமுற்று, அதெல்லாம் எது எதில் முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சின்ன ஷார்ட்கட் இங்கே மேலே பாக்ஸில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ டைரெக்டாக கொஷின்குள்ளே போகலாம் வாங்க. First question forty one question, தொடு எனும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரை தேர்ந்தெடுக்க. தொடு எனும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர். வினையாலணையும் பெயர் அப்படிங்கிறது எப்பவுமே எப்படின்னா அர் அன் அப்படிங்கிறதுல தான் முடியும். ஸோ தொடு அப்படின்னா தொடுப்பார் அப்படிங்கிறதான் வினையாலணையும் பெயர். தொட்ட ஆ சவுண்டு முடிஞ்சுது அப்படின்னா அது வந்து பெயரெச்சம். தொடுதல் அல் முடிஞ்சுது அப்படின்னா மேக்ஸிமம் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து அல் அப்படின்னு முடிகிறது எல்லாமே எப்படி இருக்குன்னா தொழிற்பெயர். தொட்டு ஊ அப்படின்னா அது வந்து வினையெச்சம். ஸோ பெயரெச்சம், வினையெச்சம், தொழிற்பெயர். இது வந்து தொடுப்பார் தான் வினையாலணையும் பெயர். அடுத்து கொள் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவாகிய வினை எச்சம் எது? வினையெச்சம் எப்பவுமே ஊ சவுண்டு, ஓகேவா? அப்போ கொண்டு, கொண்டு தான் இதனுடைய வினையெச்சம். ஸோ நீங்கள் ஒவ்வொரு கொஷினுக்கும் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கல, நீங்கள் ரிமைனிங் இதை வந்து என்னென்னவா இருக்கும் அப்படின்னு நீங்களே வந்து எலிமினேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வினையெச்சம் வந்து கிடச்சிரும். அடுத்து கொள் என்ற வேர்ச்சொல்லிற்கான தொழிற்பெயர் எது? தொழிற்பெயர் அப்படிங்கிறதே எப்பவுமே எப்படி முடியும்னா அல் அப்படிங்கிறதுல தான் முடியும். ஸோ கொள்க, கொள்ளற்க, கோரல், கொன்ற. ஸோ கோரல் அப்படிங்கிறது தான் கொள் என்ற வேர்ச்சொல்லிற்கான தொழிற்பெயர். அடுத்து எல் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவான தொழிற்பெயர் எது? ஸோ எல் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவான தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா இதில் எதுவுமே இல்லை, இவற்றில் ஏதும் இல்லை அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு சில இதுக்கு பார்த்தீங்கன்னா எல்எல்ங்கிறது வரலாம், அல் தான் முடிஞ்சிருக்கு, இருந்தாலும் இது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வா என்ற சொல்லின் பெயரெச்சத்தை குறிப்பிடுக. வாங்கிறது பெயரெச்சம் எதில் முடியும் அப்படின்னா ஆ. ஸோ வந்த, ஓகேவா? வருதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், வந்துங்கிறது வினையெச்சம், வந்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. ஸோ வந்த அப்படிங்கிறது பெயரெச்சம். படி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. வினையெச்சம் வந்து படித்து, இத்துக்குட்டல் ஊ து, ஊங்கிறது முடியுது. ஸோ இது வந்து என்னது? வினையெச்சம். கல் எனும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக.
ஸோ பதம் பார்த்தீங்கன்னா கற்றல். கற்றல் அப்படிங்கிறது தான் அதனுடைய பதம். ஸோ கல் அப்படிங்கிறது கற்றல் தான், கண்டான் கிடையாது, கற்பனை கிடையாது, கல்லை கல்லை கிடையாது. இதனுடைய இந்த வேர்ச்சொல்லினுடைய பதம் என்ன, இதோட ரிலேட்டடான வேர்டு அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. இயல்பானது அப்படிங்கிறதுனுடைய வேர்ச்சொல் அறிக. இயல்பானதனுடைய வேர்ச்சொல் இயல்பு. தொழிற்பெயரை கண்டறிக. வா. வா என்னும் வேர்ச்சொல்லினுடைய தொழிற்பெயர் வருதல். தொட்டு வேர்ச்சொல்லை தருக. தொடு. நான் சொல்லியிருக்கேன், வேர்ச்சொல் எப்பவுமே ஒரு கட்டளை பொருளாகத்தான் வரும். ஸோ அந்த கட்டளை பொருள் வந்து அந்த வேர்டை படிச்சிங்கனாவே அது ஒரு கட்டளை பொருளாக தான் இருக்கும். தொடு அப்படிங்கிறது ஒரு கட்டளை, ஆர்டர் கொடுக்குற மாதிரி. சரி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சம் தருக. வினையெச்சம் எப்பவுமே ஊ சவுண்டு தான் வரும். இத்துக்குட்டல் ஊ து சரிந்து. வேர்ச்சொல்லின் வழி வினையெச்சம் கண்டறிக. பாடு பாடி, இட்டுக்குட்டல் ஈ பாடி. பாடிய வராது, ஆ சவுண்ட் வருது, பெயரெச்சம். உங்களுக்கு எந்த வினையெச்சத்தில் இப்போ வந்து இப்போ இதில் வந்து ஊங்கிற சவுண்ட் முடியல. ஸோ அதனால் இது எது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலனா பாட்டு அப்படிங்கிறது இருக்குது, இருந்தாலும் வினையெச்சம் அப்படிங்கிறது வினை மாதிரி தான் இருக்கணும். ஸோ பாடி. தனி எனும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று தணிந்தது. வேர்ச்சொல்லிலிருந்து தொழிற்பெயர் கட்டு கட்டுதல் அல். இப்போ நான் சொன்ன ஷார்ட்கட் வந்து நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடியும். ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா மாறி மாறி தான் வரும். நீங்கள் சொன்னது ஏன் இதில் வரல அப்படின்னு வந்து ஆர்கியூ பண்ணுறதுக்கு இங்கே இல்லை. ஒரு சில வேர்ட்ஸ் வந்து எக்ஸப்ஷன் தான். அது வந்து நீங்கள் படிக்கிறதுலேருந்து ப்ராக்டிஸ்லேருந்து தெரிஞ்சுக்கணும். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வாழ் என்ற சொல்லின் தொழிற்பெயரை கண்டறிக. வாழ் என்ற சொல்லின் தொழிற்பெயர் வந்து இதில் வந்து வாழ்தல் கிடையாது, வாழ்க்கை அப்படிங்கிறது தொழிற்பெயர். அடுத்து வாழிய வேர் சொல்லை கண்டறிக. வாழ், வாழியக்கு வாழ். ஈகலான் இவ்வினைமுற்றின் வேர் சொல்லை தேர்க. ஈகலானுடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா ஈ, ஈக கிடையாது, ஈகை கிடையாது, ஈகல் கிடையாது, ஈ. இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸில் வர்றது தான். உறங்கினாள் இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உறங்கு. வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தாள். ஓகேவா? வந்தாள் தான், வந்தவர் அப்படின்னா அது வினையாளனையும் பெயர். ஓகேவா? வந்தாள் அப்படிங்கிறத வினைமுற்று. தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் தந்தவர். நைந்தான் வேர்ச்சொல் கண்டறிக. நைந்து. படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்று. படி என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வினைமுற்றுன்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? படிக்கிறேன், படிப்போம், படிப்பேன், படித்தேன் எல்லாமே வரும். ஸோ இதில் வந்து எதிர்காலம்னு சொல்லிட்டாங்க. தன்மை ஒருமை எதிர்காலம். எதிர்காலம்னா படிப்போம் அப்படிங்கிறதும் எதிர்காலம் தான், படிப்பேன் அப்படிங்கிறதும் எதிர்காலம் தான். இந்த ரெண்டுமே எதிர்காலம் தான். தன்மை ஒருமை, படிப்போம் அப்படிங்கிறது பன்மை சொல், படிப்பேன் அப்படிங்கிறது ஒருமை. ஸோ இந்த படிப்பேன் தான் ஆன்சர் கரெக்ட். வினையெச்சம் கண்டறிக. இதில் எது வந்து வினையெச்சம்? ஓடிய பெயரெச்சம், ஓடும் அப்படிங்கிறது வினைமுற்று, ஓடினான்ங்கிறதும் வினைமுற்று தான். ஸோ ஓடி அப்படிங்கிறத வந்து வினையெச்சம். வா வினைமுற்றை தேர்வு செய்க. வந்தான்.
ஓகேவா? உரைத்த வேர்ச்சொல்லை தருக. உரை. பெரு பெயரெச்சமாக கூறுக. பெருவுடைய பெயரெச்சம் பெற்ற, ஆ சவுண்ட் வந்துருக்கு பாருங்க. கீழ்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையை கண்டறிக. எதுக்கு எந்த வேர்ச்சொல் வந்து கரெக்டாக வரும்? வருகக்கு வாதா வரும். ஓகேவா? பொறி பொறித்த, மயங்கிய மயங்கி, கிளர்ந்த கிள. மயங்கியக்கு மயங்கு அப்படின்னு வரும். மயங்குன்னு இருந்ததுன்னா மயங்கிய. ஸோ பொறிக்கு பொறித்தங்கிறதான் கரெக்டான ஆப்ஷன். ஆடினான் வேர்ச்சொல்லை தருக. ஆடு. ஆடு அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல். வேர்ச்சொல்லின் வினை முற்றை காண்க. குமை அதனுடைய வினைமுற்று குமைந்தன. குமைந்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், குமைந்து வினையெச்சம், குமைந்த பெயரெச்சம். கான் கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக. வினைமுற்று கண்டான். வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் காண்க. உணர் உணர்ந்தோர். ஓகேவா? உணர்ந்தோர். ஆ அர் சவுண்ட் வந்ததுனாவே அது வினையாலணையும் பெயர் தான். ஓகேவா? முளை வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. முளைத்தல். உரை வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர். உரை அப்படிங்கிறதுனுடைய எதிர்மறை தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா உரையாமை, எதிர்மறையாக இருக்கணும். ஓகேவா? கொடுத்தோர் வேர்ச்சொல்லை கண்டறிக. கொடுத்தோருடைய வேர்ச்சொல் பார்த்தீங்கன்னா கொடு. போவாள் வேர்ச்சொல்லை கண்டறிக. போ. நடப்பேன் வேர்ச்சொல் நட. நட வேர்ச்சொல்லை வினைமுற்றாக தேர்ந்தெடு. நடந்தான். வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் பொறு. வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் காண்க. பொறு பொறுத்தார். பொறுத்தார் அப்படிங்கிறது தான் வினையாலணையும் பெயர். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கொடு கொடுத்தல். விதை என்ற வேர்ச்சொல்லின் எதிர்மறை தொழிற்பெயர் விதையாமை. வினைமுற்று வினையெச்சம். பாடினாள் கண்ணகி எவ்வகை தொடர்? பாடினாள் கண்ணகி அப்படிங்கிறது பாடினாள் அப்படிங்கிறது வினைமுற்று. ஸோ இது வந்து வினைமுற்று தொடர். ஆள் என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் ஆளல். ஆள் அப்படிங்கிறதுக்கு ஆளுதல் வரலாம், ஆளல் வரலாம். நம்ம எதுங்கிறத கரெக்டாக படிச்சிருந்தோம்னா தான் தெரியும். ஆளல். அடுத்து செய்தான் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக. செய். குமைந்தன குமைந்தனை வேர்ச்சொல்லை தருக. குமை. ஓகேவா? So that's all about the வேர்ச்சொல், வினையெச்சம், பெயரெச்சம், வினையாலணையும் பெயர்.
சம்மந்தமான T N P S C previous year questions friends. So டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர் கொஷின்ஸ் இருக்குது. இதனுடைய ரிமைனிங் கொஷின்ஸ் வந்து ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸ் video வில் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ டோட்டலாக எயிட்டி ஃபோர் கொஷின்ஸ் இருக்குது. இந்த எயிட்டி ஃபோர் கொஷின்ஸை நீங்கள் படிச்சீங்கன்னாவே உங்களுக்கு ஓவராலாக ஒரு ஐடியா கிடைக்கும். எப்படி வந்து வினைமுற்று, வினையாலணையும் பெயர், பெயரெச்சம், வினையெச்சம் எல்லாமே கேட்குறாங்க, நம்ம எப்படி படிக்கணும், எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு ஓவராலாக கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணி பாருங்கள். இந்த video வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.